உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
எல்லா உலகம் வைத்துக்கலாம். நீங்கள் விஸ்வம் என்று சொன்னால் உலகம் என்று அர்த்தம். ஆனால் பெருமானை விஸ்வம்னு சொல்ற வழக்கம் கிடையாது. நம்முடைய பெருமானை விஸ்வநாதன் என்று தான் நாம் சொல்லுவோம். அதான் இங்கே எழுதியிருக்கிறேன் நான். விஸ்வநாதன் உங்களுக்கு தெரியுதான் எழுதலை. இங்கே விஸ்வம் என்று சொன்னால் உலகமாய் இருப்பவன், விஸ்வாதிகன் விஸ்வத்திற்கு அதிகம்னு அர்த்தம். விஸ்வாதிகன் என்றால் உலகத்திற்கு அப்பாற்பட்டவன் என்று பொருள். அப்போ விஷ்ணு அல்லது விஸ்வம் என்பது வேறு, விஸ்வாதிகன் என்ற நம்முடைய பெருமானுடைய நிலை என்பது வேறு என்று தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேற்பட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. சிவஞான சித்தியாரில் தேவரில் ஒருவர் என்பார் சிவனை என்று ஒரு பாட்டு உண்டு. எல்லா தேவர்களுக்கும் ஒன்றாக சொல்றாங்க என்று ஒரு பாட்டு வரும். உலகினை கடந்திருக்கின்றவன், உலகமெல்லாம் அவனிடத்திலே உதிக்கின்றது, உலகத்திற்கெல்லாம் அவன் அந்தர்யாமையாக இருக்கிறான் என்றெல்லாம் சிவஞான சித்தியாரில் பாட்டு வரும். இந்த பாட்டை முழுமையாக சொல்லலை. அதில் வருகிற செய்தி நான்கு விஷயம் சொல்றார். அதில் முதல்ல விஸ்வாதிகன், இரண்டாவது விஸ்வ காரணன், மூன்றாவது விஸ்வரூபி, நான்காவது விஸ்வத்திற்கு அந்தர்யாமி. இந்த நான்கு நம்முடைய பெருமானுக்கு சொல்லுகின்ற சித்தாந்த முறையோடு தத்துவ முறையிலே சொல்லுகின்ற சொற்கள். விஸ்வாதிகன், விஸ்வகாரணன், விஸ்வரூபி, விஸ்வத்திற்கு அந்தர்யாமி என்று இந்த நான்கு விஷயத்தைத்தான் நான்கு புராண செய்திகள் சொல்லுகின்றன என்று எழுதுகிறார். பின்னால் உங்களுக்கு கொடுத்திருப்பேன் இரண்டாம் பக்கத்தில். விஸ்வாதிகன் என்றால் அது அடிமுடி தேடிய படலம். அடிமுடி தேடிய நமக்கெல்லாம் தெரியும். இது திருமுறைகளில் ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு பரித்தும் சொல்றார். அது விஸ்வாதிகன் என்றால் இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டவன் என்பதற்காக சொல்லப்படுகின்ற புராணம் அடிமுடி தேடியது. விஸ்வ காரணம் என்று சொன்னால் மும்மூர்த்திகள் தன் உறுப்பில் தோன்றிய புராணம். ஏகபாதமாக இருந்து 25 மாகேச மூர்த்தங்களை ஏகபாத மூர்த்தி என்று ஒன்று சொல்லுகிறார்கள். அதில் வலப்பக்கத்திலே பிரம்மனையும் இடப்பக்கத்திலே திருமாலையும் நெற்றியிலே இருந்து முகத்திலிருந்து ருத்ரனை தோற்றுவித்தார் என்று நமக்கு வர்றதற்கு இல்லையா? மும்மூர்த்திகளும் அவனூரிலே தோன்றுகின்றன என்பதாலே அவன் விஸ்வ காரணம் என்ற வார்த்தை. அது ஒரு புராணம். மூன்றாவது புராணம் நமக்கு தெரியும், அது மாணிக்கவாசகரோடு சம்பந்தப்பட்டது. விஸ்வத்திற்கு அந்தர்யாமி என்றால் பிரம்படிப்பட்டது. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்படுகிற பொழுது எல்லா உயிர்களுக்கும் அந்த பிரம்படிப்பட்டதுன்னு சொல்றார் இல்லையா? அது பிரம்படிப்பட்டது, அது விஸ்வத்திற்கு அந்தர்யாமி என்று. அப்புறம் விஸ்வரூபி. விஸ்வரூபி என்பதுதான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். அதாவது எந்த பொருளும் சிவமும் சக்தியுமாக இருக்கிறது என்றால் பொருளும் ஆற்றலுமாக இருக்கிறது. சிவலிங்க திருமேனியை பற்றி சொல்லுகிற பொழுது பலர் விளக்கியிருப்பார்கள், உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இருந்தால் இந்த இடம் நோக்கி நான் சொல்லுகிறேன். சிவலிங்க வடிவம் என்கிற பொழுது பானம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சிவம். பீடம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சக்தி. அது என்ன குறிப்பிலே வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பானம் சிவம் என்றால் பொருள் என்று அர்த்தம். எந்த பொருளாக இருந்தாலும் வைத்துக் கொள்ளாதீங்க, பொருள்னு அர்த்தம். சக்தி என்பதற்கு பீடம், அது சக்தி என்றால் ஆற்றல்னு அர்த்தம். பொருள் ஆற்றல், இது இரண்டும் நமக்கு மாறாக இருக்கும், எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி. அது ஒரு விஷயம். இரண்டாவது, ஆண் பெண்ணாக இருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா சிவஞானபுரத்திலேயே அவள் அவள் அது எனும் அவை, அப்போ ஆணும் பெண்ணாக இருக்கின்ற ஒன்று. கைலாய காட்சியை அப்பர் பெருமான் பாடுகிற பொழுது கண்டேன் அவர் திருப்பாதத்தை எப்படி பாடுறார்? எல்லாம் இரட்டி இரட்டியாக தானே பாடுறார் என்று பார்க்கும். அதுதான் இந்த உலகத்துடைய இயற்கை, ஆண் பெண்ணாக இருப்பது. ஆணும் பெண்ணுமாக வைத்து அவர் சொல்றார், குணம் குறி நீங்க மற்றவையெல்லாம் ஒன்றாக வைத்தார் என்று பாடுகிறார் சிவஞான சித்தியார். ஆணுக்குள்ள குணம் வேறு, பெண்ணுக்குள்ள குணம் வேறு, ஆணுக்குள்ள அடையாளம் வேறு, பெண்ணுக்குள்ள அடையாளம் வேறு. ஆனா எல்லாம் உறுப்புக்கள் எல்லாம் ஒரு கண்ணுனா கண் இருக்குது, காதுனா காது எல்லாம் இருக்குது, உறுப்புக்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் ரெண்டே விஷயம், குணங்கள் மாறும், குறிகள் மாறும், அதுதான் ஒன்றுதான். இதை எப்படி சொல்லணும் என்றால், அதுதான் நமக்கு சொல்லுகின்ற இந்த விஸ்வரூபி என்பது. விஸ்வரூபி என்று சொன்னால் இலிங்கமாக இருப்பது ஆண் என்றும் பீடமாக இருப்பது பெண் என்றும் சொல்லி ஆண் பெண்ணாக இருப்பது என்று ஒரு கருத்து. அதுக்கு அடுத்தது மூன்றாவது கருத்து, அந்த சிவலிங்கமாக இருப்பது நாதம் என்பார்கள், பீடமாக இருப்பது விந்து என்பார்கள். அது சொல் உலகம். இப்ப நான் சொன்னதெல்லாம் பொருள், ஆற்றல்லாம் பொருள் உலகம், ஆண் பெண்ணெல்லாம் பொருள் உலகம். ஆனா இந்த பொருளுக்குள்ளது இன்னொரு சொல் இருக்கு இல்லையா, சொல்லை சொல்கிறோம். அந்த சொல் எப்படி இருக்கிறது? நாத வடிவாக இருக்கிறது. நாத வடிவாக இருந்தால் யாருக்கும் புரியாது. நாதம் என்றால் சூக்குமை வாக்கு என்று அர்த்தம். அதாவது பேசாம முதல் அந்த ஒலி தோன்றுவதற்கு முன்னாலே இருக்கின்ற ஒரு நிலை, அதுதான் நாதம். நமக்கு தெரியும். உதாரணமாக இப்போ புரிவதற்காக நான் சொல்றேன். பாட்டு பாடுறாங்க இல்லையா, இசை பாடுகின்றார்களே, அவர்கள் ஒரு ராகத்தை எடுப்பதற்கு முன்னால், ஒரு ராகத்தை ஏதோ பாட போறாங்க, அந்த பண்ணோ அல்லது ராகத்தையோ பாடுவதற்கு முன்னால் ஒரு கலை என்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த சுதி கூட்டுறாங்க இல்லையா, அந்த ஊம்னு சொல்ற பொழுது என்ன ராகம் நமக்கு தெரியாது, அது நாதம். அது என்ன ராகம் தெரியாம வெளிப்படாமல் இருக்கின்ற பொழுது ஒலிமயமாக அல்லது ஓசை மயமாக இருப்பது நாதம் என்கிறார். வெளிப்படுகிற பொழுதுதான் அது விந்தாக வெளிப்படுகிறது என்றால், சொல்லாக நான் இருப்பது பேசுகின்ற பொழுது உங்களுக்கு சொல்லாக வெளிப்படுகின்றது, அது விந்தாக வருகிறது. அப்ப சொல் உலகம் என்று சொல்லி அது சூக்குமை வாக்காகவும் வைகரி வாக்காகவும் இருப்பதுதான் நாதம் விந்து என்று சிவலிங்கம் என்று சொல்லுகிறார்கள். ஆக விஸ்வரூபி என்ற சிவலிங்க தத்துவத்திற்கு சிவஞான சித்தியார்ல ஒரு முழு பாட்டு பாடியிருக்கிறார். அந்த முழு பாட்டினுடைய அர்த்தத்தை தான் நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். விஸ்வரூபி என்றால் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் கூறும் இந்த புராணம் என்று. சரி, இப்ப அதை பார்க்கலாம். அண்ணல்பால் தெளிந்த நந்தி, அடிகள்பால் சனற்குமாரன், உள்ளிறை அன்பின் ஆய்ந்து வியாதனுக்கு உணர்த்த அந்த புண்ணிய முனிவன் சூதற்கு ஓதிய புராணம் மூவாறு எண்ணிய இவற்றுள் காந்தத்து ஈச சங்கேரியின் மாதோ என்று வருது. இதில் நாம் குறிப்பு எழுதியிருப்பேன். திருவிளையாடல் புராணம் வடமொழியில் இருக்கின்ற ஆலாசிய மகாத்மத்தினுடைய மொழிபெயர்ப்பு என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது, சொல்லப்படுகிறது. ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கிற பொழுது அது பொருந்தாது என்று எழுதியிருக்கிறார்கள். புராணங்கள் எல்லாம் சில புராணங்கள் அங்கிருந்து வரலாம். இப்போ நான் கூட சொல்ல பொழுது கந்த புராணம் என்றால் ஸ்காந்தத்தில் இருக்கின்ற சில செய்திகளை சொல்லுகிறார், அதை மாற்றி சொல்லுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். எப்படி கம்பராமாயணத்தில் சில மாற்றங்களை செய்தாரோ கம்பர், அதுபோல முருகனுடைய பரம்பொருள் என்று நிறுவதற்காக கந்த புராணத்தை அவர் பாடுகிறார் என்று பார்க்கிறோம். பெரிய புராணம் முழுக்க முழுக்க நம்முடைய புராணம் என்று நமக்கு தெரியும். அதே போலத்தான் திருவிளையாடல் புராணம் என்றால் திருவிளையாடல் புராணம் அங்கிருந்து ஒன்றும் வரல. என்ன காரணம்? 64 திருவிளையாடல் எங்கே நடக்குது? மதுரை நடக்குது. அங்கே இருக்கின்ற அத்தனை பாத்திரங்கள் யார் என்றால் தமிழர்கள் என்று பார்க்கிறோம். முழுக்க முழுக்க மதுரையில் நடக்கின்ற ஒரு பாண்டி நாட்டு தலைமையாக இருக்கின்ற மதுரையில் நடக்கிறது என்றும், பின்னாலே மீனாட்சி அம்மன் அரசாட்சி புரிகின்ற பொழுது பெருமாள் வந்து ஆட்கொள்கிறார் என்றும் மணந்து கொள்கிறார் என்றெல்லாம் வருவதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலுமாக இருக்கின்ற செய்திகள். நீங்கள் பழைய வரலாற்றை பார்த்தா தெரியும். பேச்சு வழக்காக சிலவற்றை சொல்லியிருக்கிறார்கள், எழுத்து வழக்காக சிலவற்றை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த எழுத்து வழக்காக எழுதியல் தான் நமக்கு சரியான சான்று. நமக்கு திருவாசகம். திருவாசகத்தில் கீர்த்தி திருவகவல் படிச்சீங்கன்னா அதில் இந்த செய்தியெல்லாம் வரும். திருவிளையாடல் புராணத்தை செய்திகள்லாம் நமக்கு வருவதை பார்க்கலாம். இன்னும் அவர் செய்த மற்ற திருவிளையாடல்கள் நமக்கு வரிசையாக சொல்லுகிறார் என்றால், தமிழிலே தோன்றிய திருவாசகத்திலே இந்த விளையாட்டை பற்றியெல்லாம் சொல்லுகிறார் என்றும், திருவிளையாடல் என்றாலே என்ன பொருள் என்று நாம சொல்றோம் இல்லையா? விளையாட்டா சாதாரண விளையாட்டல்ல என்று சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் நம்முடைய கருத்தாக இருக்கிற பொழுது இது வடமொழியிலிருந்து வந்த புராணத்திலிருந்து வந்தது என்று சொல்வது அவ்வளவு பொருத்தமில்லை என்றாலும், வடமொழியிலிருந்து வந்தால் சிறந்தது என்ற ஒரு எண்ணம் பின்னாலே வந்து விட்டது. எப்படி ஒரு ஆங்கிலேயன் ஒரு கருத்து சொன்னால் சிறந்தது என்று இப்பொழுது நாம் நம்புறோமோ, அதுபோல வடமொழியில ஒரு நூல் இருந்து அது பின்னாலே தமிழ் படுத்தப்பட்டது என்று சொன்னால், மூலநூல் தமிழ் என்று சொன்னால் அதுக்கு மதிப்பில்லாமல் இருந்த ஒரு காலம் இடைக்காலத்தில் இருந்தது. அதனால் அப்படி வருகின்ற பொழுது இதெல்லாம் வடமொழியிலிருந்து வந்தது என்று எழுதியிருக்கிறார்கள். அதைத்தான் இங்கே அவர் பாடுகிறார். நம்முடைய பரஞ்சோதியார் அதைத்தான் பாடுறார். இருந்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. இது முழுக்க முழுக்க திருவிளையாடல் புராணம் நமக்கு தமிழருடைய புராணமாக, தமிழ்நாட்டிலே நடந்த புராணமாக, பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் உள்ள ஒரு செய்தியாகத்தான் நாம் கொள்ள வேண்டும் என்று வருது. அதனால தான் அப்பர் பெருமான் பாடுகிற பொழுது நரியை குதிரை செய்வானும் நரகரை தேர்வு செய்வானும் என்று பாடுறார். நரியை குதிரை செய்வானும் என்ற வார்த்தையை பற்றி சொல்ற பொழுது என்ன எழுதுறாங்க, இது மாணிக்க வாசகருக்காக நரியை பரியாக்கியது என்ற விஷயத்தை சொல்லலாம், அந்த கருத்தாக இருக்கலாம் என்று எழுதுகிறார்கள். எழுதிவிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, அப்படியும் இருக்கலாம், தமிழ்நாட்டிலே வழங்கி இருக்கின்ற ஒரு பழமொழியாகவும் அது இருக்கலாம். இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, பேனை ஈராக்கி ஈர பெருமாள் ஆக்குறான்னு சொல்றோம் இல்லையா, ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குறான் இப்போ சொல்றோம் இல்லையா நம்ம. அது போல நிறைய அந்த ஆளா நிறைய குதிரை ஆக்குவாம்பா என்பது போல அந்த பழமொழியாக அது இருந்திருக்கலாம், அது திருவிளையாடல் புராணத்துடைய செய்தியாக இருக்கலாம் என்றெல்லாம் நமக்கு இப்படி சொல்லுகிற வழக்கம் இருப்பது. ஆனால் பேச்சு வழக்காகவும் எழுத்து வழக்காக இருப்பதையெல்லாம் நமக்கு திருவாசகத்தை தொகுத்து சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்படி தொகுத்து சொன்னதுனால்தான் அவர் சொன்ன பல புராணங்கள் நமக்கு புரியலை, பல விஷயங்கள் நமக்கு இது எங்கே நடந்தது என்ன நடந்தது தெரியலை. உங்களுக்கு தொடக்கத்தில் கூட நான் சொன்னேன், ஆகம வரலாற்றை எழுதுகிற பொழுது கீர்த்தி திருவகல்ல எப்படி ஆகமங்கள் வெளிப்பட்டன என்பதை எழுதுகிறார். அப்படி எழுதிய பின்னால் தான் கிபி 5ஆம் நூற்றாண்டிலே மாணிக்கவாசகருக்கு பின்னாலே வருகின்ற திருமூலர் ஆகமங்களை நமக்கு பதிவு செய்து விட வேண்டும் என்று சொல்லி 9 ஆகமங்களை இங்கே பதிவு செய்கிறார் என்று பார்க்கிறோம். அதனால திருவாசகத்தை நீங்க பக்தி பார்வையோடு பார்ப்பது என்பது வேறு, வரலாற்று பார்வையோடு பார்க்கிற பொழுது சமயங்கள் எல்லாம் எத்தனை இருந்தன, லோகாயுதம், மாயாவாதம், மீமாம்சம், பௌத்தம், இதெல்லாம் அந்த சமயங்களை பற்றி அவர் சொல்லுகிறார்னு பார்க்கிறோம். வேதங்களை சொல்லுகிற பொழுது கர்மகாண்டம் ஞானகாண்டம் என்று இரண்டாக பிரித்து அது எப்படியெல்லாம் அவர் இருக்கிறார் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார்னு பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு திருவாசகத்திலே வருகின்ற பக்தியை காட்டிலும் வேறு வகையாக வருகின்ற செய்திகள் என்று நாம் கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த பின்னணியில் பார்க்கிற பொழுது இவர் சொல்லுவது போல அல்ல, வடமொழி நூல் அல்ல, தூய தமிழ் நூலாகவே நாம் அதை கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். ஏன்னா திருவிளையாடல் நமக்கு நிறைய நமக்கு தமிழே வந்திருக்கிறது. இதற்கு முன்னாலே சொல்லப்படுகின்ற நம்பி திருவிளையாடல் என்று பெரும்பற்றப்புலியூர் நம்பி திருவிளையாடல் என்று ஒன்று இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதனால் தமிழிலே அவர்கள் பலவற்றை எழுதியிருக்கலாம் என்று நாம் எண்ணலாம். சரி, அதுக்கு அடுத்தது இதிலே வருது, ஏன் இதை எழுதினேன், இந்த நூலை ஏன் எழுதினேன்றதுக்கு ஒரு காரணம் சொல்றாருங்க. அறைந்திடப்பட்டதாகும் ஆலவாய் புகழ்மை அந்த சிறந்திடும் வடநூல் தன்மை தென்சொலால் செய்தி என்று இங்கு உறைந்திடும் பெரியோர் கூற கடைப்பிடித்து உறுதி இந்த பிறந்திடும் பிறப்பில் எய்த பெருதும் என்று உள்ளம் தேரா. நான் ஏன் எழுதுகிறேன் என்று சொல்றார். மதுரையிலே இருந்த சான்றோர்கள், பரஞ்சோதி முனிவர் மதுரையிலே தங்கியிருக்கிறார். அவருடைய சொந்த ஊர் நமக்கு தெரியும் திருமறைக்காடு. அங்கே இருந்து பெருமானை வழிபடுவதற்காக மதுரையிலே தங்கியிருக்கிற பொழுதுதான் அங்கையர்கண்ணி அம்மை அவருடைய கனவிலே சென்று என்னுடைய போனை பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்று வருகின்றது. அது கேட்டால் சான்றோர்கள், அங்கே இருக்கிற சான்றோர்கள், நீ திருவிளையாடல் புராணம் வடமொழியில் இருக்கிறது அல்லவா, ஆலாசிய மகாத்மியம், அதை தமிழிலே நீ பாடு என்று சொன்னார்கள். அவர்கள் சொல்ல நான் பாடுவேன் என்று இந்த பாட்டில் அவர் சொல்லுகிறார். அந்த பாட்டை பாருங்க. சிறந்திடும் வடநூல் தன்னை தென் சொல்லால் செய்தி. தென் சொல்னா தமிழ், செய்தி என்றால் செய்வாய் என்று அர்த்தம். செய்வாயாக. அந்த செய்தி என்பது கூட எழுதியிருக்க இலக்கணம் முன்னிலை ஏவல்னு எழுதியிருக்க. அது நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஏவுகிறார்கள். செய்தி என்று சொல்ல யார் இங்கு உறைந்திடும் என்றால் மதுரை, மதுரையில் இருக்கின்ற சான்றோர்கள் எல்லாம் அப்படி கேட்டுக்கொள்கிறார்கள். எய்த கடைப்பிடித்து உறுதி எய்த இந்த கடைப்பிடித்து அதை அப்படியே நான் ஏற்றுக்கொண்டு உறுதி இந்த பிறந்திடும் பிறப்பில் எய்த என்றார். இந்த திருவிளையாடல் புராணத்தை நான் பாடுவதாலே இந்த பிறப்பிலேயே எனக்கு பிறவாவை வரும், முக்தி வரும் எனக்கு என்ற அந்த உறுதியினாலே, பெருமானுடைய புகழை பாடினால் எனக்கு நிச்சயமாக உறுதி வரும் என்பதனாலே நான் பிறந்திடும் பிறப்பில் எய்த பெருதும் என்று உள்ளம் தேரா. உள்ளம் தேரானா உள்ளம் தேரின்னு அர்த்தம். தேரான்னு வருது பாட்டில், தேரி என்று வைத்துக்கணும். அப்படி தேரி என்று. அப்போ அறிந்திடப்பட்டதாகும் ஆலவாய் என்று வருது. இந்த ஆலவாய் என்பதை பற்றி பின்னாலே நமக்கு வரப்போகுது. திருவிளையாடல் புராணத்திலேயே ஆலவாயான படலம் என்று தனியாக சொல்ல போறாங்க, விரிவாக சொல்ல போறோம். இருந்தாலும் இந்த இடத்துல அந்த சொல்லை பற்றி ஒரு வார்த்தை நான் சொல்லிடுறேன். ஆலம் என்று சொன்னால் ஆல மரத்தையும் குறிக்கும், ஆலகால விஷத்தையும் குறிக்கும், ரெண்டும் குறிக்கும். இங்க ஆலவாய் என்று சொல்லுகிற பொழுது ஆள் நிழல் கீழ் இருந்த பெருமான் என்பதாலே அது ஆலவாய் என்று வந்தது என்று ஒரு கருத்து. பெருமான் கல்லால் நிழலில் இருந்து ஆள் கீழ் இருந்ததனாலே ஆலவாயில் என்று. இங்க பாட்டில் ஆலவாய் ஆலவாய் தான் வரும். ஆனால் சரியான சொல் என்ன என்றால் ஆலவாயில், ஆலவாயில் தான்.